Nediyon வணக்கம். இன்று நாம் செல்ல இருக்கும் இடம் பாண்டியர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அணைக்கட்டுகளை கட்டியிருந்தார்கள். கல்லணைக்கு முன்பே கட்டப்பட்ட அவ்வாறு ஒரு அணைக்கட்டை தான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். பாபநாசத்திலிருந்து அவர்கள் தாமிரபரணியில் கிட்டத்தட்ட ஏழு அணைக்கட்டுகளை மருதூர் வரை கட்டியிருந்தார்கள். நாம் ஏற்கனவே ஐந்து அணைக்கட்டுகளை பார்த்தோம். இது ஆறாவது அணைக்கட்டு. பழவூர் அணைக்கட்டு நாம் கடைசியாக பார்த்தது. பழவூர் அணைக்கட்டிலிருந்து இந்த இடமானது கிட்டத்தட்ட பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அதே போன்று திருநெல்வேலியிலிருந்து மேற்கு நோக்கி சென்றால் பதினா பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நாம் பழவூர் அணைக்கட்டிலிருந்து இப்பொழுது பத்தமடை வழியாக சென்று கொண்டிருக்கின்றோம். பத்தமடையை கடந்த பின் மேலசெவல் கோபாலசமுத்திரம் வழியாக அந்த அணைக்கட்டுக்கு செல்ல வேண்டும். இந்த பகுதி ஏன் மிக பழமையான பகுதி அப்படின்னு நான் சொல்றேன்னு சொன்னா, இந்த இந்த அணைக்கட்டுகளை கட்டியவர்கள் தமிழர்கள் கிடையாது. அதே போன்று நாயக்க மன்னர்களின் ஆட்சி காலத்திலும் அதே போன்று விஜயநகர ஆட்சி காலத்தில் நேரடியாக அவர்கள் ஆட்சி செய்த போது ஏதோ கன்னடியன் கட்டினான், அதே போன்று கான் சாஹிப் கட்டினான், அதே போன்ற நாயக்க மன்னர்கள் கட்டினார்கள், அவர்களின் அதிகாரிகள் கட்டினார்கள் என்று தொடர்ந்து பல கதைகள் உலாவி வருகின்றன. அந்த கதைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்தில் தான் இந்த பதிவுகளை நான் வெளியிட்டு வருகின்றேன். இந்த அணைக்கட்டுகள் அனைத்துமே மிக பழமையானது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தலையாங்கானத்து செல்வென்ற பாண்டிய நெடுஞ்செழியனால் தொட துவக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று அவர்கள் காலத்திலேயே இந்த அணைக்கட்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கின்றது. அதை தொடர்ந்து பல பாண்டிய மன்னர்களும் பராமரிப்பு பணிகளை செய்திருக்கிறார்கள். இப்பொழுது பத்தமடை அதே போன்று மேலசெவல் கோபால சமுத்திரத்தை கடந்து தாமிரபரணியை கடந்து அணைக்கட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இதன் கால்வாய்கள் இப்பொழுது நமக்கு வலப்பக்கமாக தெரிகின்றன. இந்த கால்வாய் தான் திருநெல்வேலியை நோக்கி செல்கின்றது. இன்று திருநெல்வேலி இவ்வளவு வளமையாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த கால்வாய் தான். இந்த கால்வாய் இங்கிருந்து கிட்டத்தட்ட பதினைந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் சென்று திருநெல்வேலிக்கு அடுத்தும் சிவலப்பேரி வரை செல்கின்றது. அந்த மொத்த பகுதியே பாசன வசதி அளிக்கின்றது. இந்த ஏழு அணைக்கட்டில் தான் திருநெல்வேலி பகுதிக்கு, அதாவது நெல் களஞ்சியமாக தஞ்சாவூருக்கு அடுத்து வளப்படுத்தியதற்கான முக்கியமான காரணம் ஏராளமான வாய்க்கால் பாசனத்தை தருகின்றது. கால்வாய்களின் வழியாக நேரடி பாசன வசதியை அளிப்பதற்காக அன்றே பாண்டிய மன்னர்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. அதே போன்று குளத்து பாசனத்தையும் அளிக்கின்றது. இப்ப அந்த அணைக்கட்டுல தான் நிக்கிறோம் நம்ம.
தாமிரபரணி ஆற்றில் பாபநாசத்திலிருந்து திருநெல்வேலி வரை உள்ள அணைக்கட்டில் திருநெல்வேலிக்கு முன்பாக உள்ள கடைசி அணைக்கட்டாகும் சுத்தமல்லி அணைக்கட்டு. இது பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட மிக பழமையான ஒரு அணைக்கட்டு. இப்பொழுது அங்குதான் நிற்கிறோம்.
இந்த அணைக்கட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட எழுநூறு மீட்டர் நீளம் கொண்டதாக காணப்படுகின்ற ஒரு எழுநூறு மீட்டருக்கு மேலேயும் இருக்கும். அவ்வளவு நீளம் கொண்ட அணைக்கட்டு பழங்காலத்தில் கட்டப்பட்டது. ஒரு பிரம்மாண்டமான தோற்றத்தில் காணப்படுகின்றது. எழுநூறு மீட்டர், அதே போன்று கிட்டத்தட்ட பதினைந்து அடி கொள்ளளவு கொண்டதாக காணப்படுகின்றது. பதினஞ்சு அடி தானா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படி கிடையாது. ஓடுற தண்ணியை பதினஞ்சு அடி அவங்க நிப்பாட்டி வைக்காங்க. அந்த தண்ணி திசை திருப்பப்பட்டு தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும் இந்த ஏழு அணைக்கட்டுகளின் வழியாக.
அதாவது எங்கேயுமே நீர் நிறுத்தப்படாத ஆற்றில் தொடர்ந்து நீர் சென்று கொண்டே இருப்பதால் ஏழு அணைக்கட்டிலும் தொடர்ந்து வாய்க்கால் பாசனம் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஆகவே ஒரு வளமையான பகுதியாக திருநெல்வேலி காணப்படுகிறது.
விஜயநகர ஆட்சி காலத்தில் சற்று மேம்படுத்தப்பட்டிருந்தாலும் இந்த அணைக்கட்டு மிக பழங்கால அணைக்கட்டாக கருதப்படுகின்றது. எப்பொழுது கட்டப்படவில்லை கட்டப்பட்டது என்று தெரியவில்லை என்று ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலும் அவர்கள் ஆவணங்களில் குறிப்பிட்டுள்ளார்கள்.
இந்த எழுநூறு மீட்டர் மேல் நீளம் கொண்ட அணைக்கட்டில் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஹெக்டேர் பாசன வசதி அளிக்கின்றது திருநெல்வேலி பகுதியில். அதே போன்று திருநெல்வேலி பகுதிக்கு குடிநீர், குளத்துக்கு என்று எல்லா நீரும் இதுதான் கொடுக்குது. இந்த அணைக்கட்டை தான் இப்ப இறங்கி நம்ம கீழே போய்கிட்டு இருக்கோம். மிக பழமையான ஒரு அணைக்கட்டில் நடந்து கீழே போறோம். அதோடைய சுவர் மீது தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றோம். மிக ஒரு அழகான தோற்றத்துடன் இன்றும் காணப்படுகின்றது. பிற்காலத்தில் செப்பனிடப்பட்டிருக்கின்றது, இன்றும் செப்பனிடப்பட்டு வருகின்றது தமிழக அரசால். அவ்வளவு அன்னைக்கு கட்டின அணைக்கட்டு இன்னைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு நீர்ப்பாசன வசதி அளிக்கினா பாத்துக்கோங்க எவ்வளவு முக்கியமான அணைக்கட்டுன்னு சொல்லி. இதோடைய தென்கரையில் இதோடைய வாய்க்கால்கள் வடகரைக்கு செல்ல வடக்கு பக்கமா செல்கிறது. தென்கரையில் உள்ள வாய்க்கால்கள் பழவூர் அணைக்கட்டிலிருந்து வருகின்றன. அது பாளையங்கோட்டையை வளப்படுத்துகின்றது. நாம் ஏற்கனவே பார்த்தோம். அந்த பகுதிகளில் பழமையான கோவில்கள் காணப்படுகின்றன. ஏன் கோவில்களை சொல்றேன் அப்படின்னு பார்த்தா, கோவில்கள் இந்த பகுதியில் பழமையான இந்த மன்னர்கள் அணைக்கட்டுகளை கட்டிய பொழுதே பாண்டிய மன்னர்கள் கோவில்களையும் கட்டியுள்ளார்கள். அந்த கோவில்கள் பழமையானது, இந்த அணைக்கட்டும் பழமையானது என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் நான் சொல்கின்றேன். அதாவது தென்கரையில் மூன்று முக்கியமான கோவில்கள் காணப்படுகின்றன. அதாவது கீழச்செவலில் தவணை சிவன் கோவில் காணப்படுகின்றது. கோபால் சமுத்திரத்தில் வெங்கடமுடையார் சாத்தான் கோவில் காணப்படுகின்றது. அந்த தவணை சிவன் கோவிலானது கந்தர்வ ஈஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார்.
இங்குள்ள பயன்படுத்தப்பட்ட கற்களை வைத்து அவர்கள் அவ்வாறு அறுதியிட்டுள்ளார்கள். இந்த கற்கள் கற்கள் வயது, கற்கள் கட்டப்பட்ட விதம், கற்கள் செதுக்கப்பட்ட உடைக்கப்பட்ட விதத்தை வைத்து இது பல பழங்காலத்தில் பாண்டியர்களால் தான் உறுதியாக கட்டப்பட்டிருக்கும் என்பும் என்றும், கர்நாடகத்தில் வேறு எந்தவித அணைகளோ ஆந்திராவிலோ எந்த அணையும் கட்டப்பட இல்லாத காரணத்தினால் அவர்களால் இது க கட்டுமானம் துவக்கப்பட்டிருக்கும் வாய்ப்புகள் இல்லை என்றும் உறுதியாக அவர்கள் கூறியுள்ள கூறியுள்ளார்கள். கால்டுவெல் அவர் திருநெல்வேலி சரித்திரத்திலும் அதையே குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக எந்த அணைக்கட்டிலும் குறிப்பாக எந்த இடத்திலும் கல்வெட்டுகள் காணப்படவில்லை. ஆகவே இது மிக பழங்கால பாண்டிய கால காலத்தில் துவக்க கட்டுமானங்கள் துவக்கப்பட்டிருக்கலாம். இப்பொழுது இந்த நிலையில் அது காணப்படுகின்றது. இப்பொழுது காங்கிரீட் சுவரும் உள்பக்கமாக அமைக்கப்பட்டுள்ளது பாதுகாப்புக்காக. அணையின் உயரம் உயரம் அதிகரிக்கப்படவில்லை. மதகுகள் சரிப்படுத்தப்பட்டுள்ளன. கற்கள் பாதுகாப்புக்காக முன்பே உள்ள கற்கள் மேலும் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு காரணங்களுக்காக வைக்கப்பட்டுள்ளது.
நான் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, அந்த தவணை சிவன் கோவில், அந்த கோவில் கந்தர்வ ஈஸ்வரர் அல்லது அங்கு அங்குண்டீஸ்வர முடையார் என்று அழைக்கப்படுகின்றது. கோமதி அம்மாள் தான் அங்குள்ள தேவியின் சித்தர் காடுகளில் காணப்படுகின்றது இந்த கோவிலானது. இந்த இந்த சுவர் போது நீங்க பாத்தீங்கன்னா இது போய் வடக்கு தெற்கு பக்கமா சேரும். அந்த இடத்துல எண்ணூறு மீட்டர் கடந்து தெற்கு பக்க கரையில் அந்த கோவிலானது கட்டப்பட்டுள்ளது. அன்று சித்தர் காடு, மிகப்பெரிய காடுகள் காணப்பட்டன. அந்த காடுகளில் தான் அந்த கோவில் கட்டப்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் மிக ஒரு அதாவது பஞ்சம் போன்ற நிலை ஏற்பட்டது, நீர் ஓட்டம் இல்லை. அப்பொழுது அந்த கரையில் இந்த கோவிலானது தென்பட்டிருக்கின்றது தோண்டும் பொழுது. இப்பொழுது அந்த கோவில் கரையில் காணப்பட அடித்து செல்லப்பட்டிருக்கின்றது என்றுதான் ஆதி கோவிலாக முனிவர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதே போன்று பல பாடல்களிலும் பாடப்பட்டுள்ளது. பதிவில் நான் விரிவாக தெரிவிக்கின்றேன். இன்று இடிந்துபட்ட நிலையில் காணப்படுகின்றது. முதலாம் குலோத்துங்கன் சோழர்கால வீர மார்த்தாண்டவர்மன், அதே போன்று பராக்கிரம பாண்டியன், கொல்லம் கொண்ட பாண்டியன் என்று வேத வியாசர் சீடர் என்று பல்வேறு வகையிலும் இந்த கோவிலானது குறிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். இப்பொழுது நாம் வடகரைக்கு வருவோம். வடகரை மிக முக்கியமானது. ஏனெனில் இதன் கால்வாய்கள் வட வடகரை வழியாகத்தான் செல்கின்றன. அந்த வடகரையில் பழவூரில் ஒரு கோவில் காணப்படுகின்றது. பூர்ண புஷ்ப சாத்தாங்கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. மிக பழமையான சேரர்களின் கட்டிடக்கலையை ஒத்து காணப்படுகின்றது. முன்னீர் பள்ளத்தில் வெங்கடநாத பெருமாள் கோவில் காணப்படுகின்றது. அதே போன்று முன்னீர் பள்ளம் என்று அழைக்கப்படும் அந்த இடத்தில்தான் வெங்கடநாத பெருமாள் கோவில் காணப்படுகின்றது. அதே போன்று நீங்கள் பார்த்தால் அதற்கு அடுத்து நெல்லையப்பர் கோவில் மிக முக்கியமான ஒரு கோவிலாக இருக்கின்றது. நெல்லையப்பர் கோவில் இது கிட்டத்தட்ட ஏழாம் நூற்றாண்டிலேயே சம்பந்தரால் பாடப்பட்ட தலமாக இருக்கின்றது. இங்குள்ள சிவனானவர் பல்வேறு பெயர் கொண்டு அன்றிலிருந்து அழைக்கப்பட்டிருக்கின்றார். இன்று நெல்லையப்பர் என்று அழைக்கப்பட்டாலும் அன்று நெல்வேலிநாதர், வேணுநாதர், வேதநாதர், உடையார், உடைய நாயனார் என்று பல்வேறு பெயர் கொண்டு அழைக்கப்பட்டிருக்கின்றார். அன்று திருநெல்வேலி சாலியூர் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இங்கு உள்ள அம்மையார் திருக்காமக்கோட்டமுடைய நாச்சியார், கோமதி அம்மாள், வடிவுடைய அம்மை என்று அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இங்குள்ள சிவனுக்கு மூங்கில் முக்கியமான மரமாக காணப்படுகின்றது. முன் முன்பு இந்த காடுகள், மூங்கில் காடுகள் இங்கு இருந்திருக்கின்றன. நான் ஏற்கனவே தெரிவித்தேன். பளியர் இனக்குடி மக்கள், அதாவது பழங்குடி மக்கள் இந்த பகுதியில், அதாவது பாளையங்கோட்டையில் இருக்கும் மலை வரை உள்ள பகுதியில் வசித்திருக்கிறார்கள். பழமையான ஒரு பகுதியாக இருக்கின்றது. திருநெல்வேலி கிட்டத்தட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மிக அருகில் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு உள்தான் காணப்படுகின்றது. தொடர்ச்சியான மலை குன்றுகள் காணப்படுகின்றன. அதை பொத்தை என்று இந்த பகுதியில் சொல்லுவார்கள். அவ்வாறான மிக முக்கியமான பகுதியில் அமைந்திருக்கின்றது. இங்கு உள்ள அந்த சிவன் கோவிலானது திருநின்ற, அதாவது நின்ற சீர் நெடுமாறன் காலத்தில் கட்டடப் பணிகள் துவக்கப்பட்டிருக்கின்றன. அம்பாசமுத்திரத்தில் அவர்கள் கட்டிய அந்த அரிகேசவ நல்லூர் என்று அழைக்கப்படும் அந்த ஊரில் அரியநாத சிவன் கோவில் காணப்படுகின்றது. அவ அந்த கோவில் கட்டப்பட்ட காலத்தில் தான் இந்த கோவில் கட்டுமான பணிகளும் துவக்கப்பட்டிருக்கின்றன.
அதைத் தொடர்ந்து பல மன்னர்களும் இங்கு தானங்களை அளித்துள்ளார்கள். அவர்களின் பெயர்கள் கல்வெட்டுகளில் காணப்படுகின்றன. அதாவது சோழ தலை கொண்ட வீரபாண்டியன் வட்டெழுத்து கல்வெட்டு முதல் கல்வெட்டாக இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தால் முதலாம் ராசேந்திரன் ஆயிரத்தி எழுவத்தி நாலில் ஆட்சியில் இருந்தார். அவர் கல்வெட்டு வட்டெழுத்து கல்வெட்டு காணப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் ஆயிரத்தி இருநூத்தி பதினாறில் ஆட்சியில் இருந்தார். அவர் கல்வெட்டு காணப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்தில் ஆட்சிக்கு வந்தார். அதைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தால் முதலாம் மாறவர்மன் குலசேகரன், அதே போன்று இரண்டாம் மாறவர்மன் குலசேகரன், இவர்கள் கிட்டத்தட்ட பாண்டிய மன்னர்கள் மதுரையில் ஆட்சியை இழந்த காலகட்டத்துக்கு வருகிறார்கள். அதைத் தொடர்ந்து இந்த பகுதிகளானது ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் ராஜராஜ வளநாடு என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. சிவலப்ப வளநாடு என்று பாண்டியர்களால் அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த பகுதி அதாவது பா பாளையங்கோட்டை பகுதிகள் கீழ்கல கூற்றம் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த பகுதிகள் கீழ் வேம்பு நாடு அல்லது வேம்பு நாடு என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கீழ் வேம்பு நாட்டு குலசேகர சத்துர்வேதி மங்கலம் என்று முதலாம் மாறவர்மன் குலசேகரனின் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி பதினாலில் உள்ள கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று இத இதன் நீரானது கிட்டத்தட்ட கடைசியில் சிவலப்பேரி வரை செல்கின்றது. இவ்வாறு அதே போன்று நாயக்க மன்னர்களின் ஆட்சி காலத்திலும் அதே போன்று கடைசியாக இருந்த பாளையக்காரர்களின் ஆட்சி காலம் வரை கல்வெட்டுகளோ அல்லது பட்டயங்களோ செம்பு பட்டயங்களோ தொடர்ந்து கிடைக்கின்றன. கட்டபொம்மனுக்கு முந்தையவரின் ஆட்சி காலம் வரை இங்கு இந்த பகுதி அதாவது இதே பெயர் கொண்டுதான் கீழ்வேம்பு நாடு என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் இந்த கோவில்களை பற்றியும் இந்த கல்வெட்டுக்களை பற்றியும் தெரிவித்தேன் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த அணைக்கட்டுகளை பாண்டிய மன்னர்கள் தான் கட்டினார்கள். அதே போன்று வளப்படுத்தினார்கள், வயல்வெளிகளை உருவாக்கினார்கள். கோயில்களை மட்டுமே பாண்டிய மன்னர்கள் கட்டவில்லை, சோழ மன்னர்களும் அதே போன்று அவர்கள் வயல்வெளிகளையும் நீர்நிலைகளையும் குளங்களையும் ஏராளமான வயக்காடுகளையும் கால்வாய்களையும் உருவாக்கி சென்றிருக்கிறார்கள். அதே போன்று மக்களும் அதே போன்று மன்னனும் வணங்குவதற்காக சில கோவில்களையும் சமய அதாவது சமய தொண்டையும் செய்திருக்கிறார்கள், திருப்பணிகளையும் செய்திருக்கிறார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை பற்றி நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள இயலாது. ஏனெனில் மிகப்பெரிய வயல்வெளிகளை உருவாக்கியவர்கள் சமய பணிகளையும் செய்திருப்பார்கள். அவ்வாறுதான் இந்த கோவில்கள் பழமையானது. அதே போன்று இங்கு உள்ள வாய்க்கால்கள் பழமையானது. அதே போன்று நீர்ப்பாசன வசதி பழமையானது. அணைக்கட்டுகளும் பழமையானது. அந்த அணைக்கட்டுகளின் கரையில் தான் இந்த கோவில்கள் பழமையானதாக கட்டப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த கோவில்களை கட்டியவர்கள் அதே போன்று இந்த அணைக்கட்டுகளை கட்டியவர்களும் பாண்டிய மன்னர்கள். அதே போன்று நாம் நெஞ்சு நிமிர்த்தி சொல்லலாம், தலையாங்கானத்து செருவென்ற இந்த நெடுஞ்செழியன் தான் முதல் முதலில் இந்த பணி இந்த அணைக்கட்டு கட்டுமான பணிகளை துவக்கி இருக்கின்றார். அவை அவரே முடித்திருக்கின்றார்.
அதை பற்றி சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. ஏற்கனவே கன்னடியன் அணைக்கட்டை பற்றி நான் தெரிவித்த பொழுது அந்த கதையையும் நான் தெரிவித்திருக்கின்றேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்து கொள்ளுங்கள். இந்த காணொலி இப்பொழுது முடிவரும் வேலைக்கு வந்துவிட்டது. அடுத்த ஒரு காணொலியில், அதாவது இதை அடுத்த அணைக்கட்டு மருதூர் அணைக்கட்டு, இது பாளையங்கோட்டை வழியாக அங்கு செல்ல வேண்டும். அதாவது சிவலப்ப வளநாட்டில் அமைந்திருக்கின்றது, சிவலப்பேரிக்கு அருகே. அந்த காணொலியை, அதாவது மருதூர் அணைக்கட்டை பற்றிய காணொலியை நான் நாளை வெளியிடுகின்றேன். இந்த காணொலி இப்பொழுது முடிவரும் வேலைக்கு வந்துவிட்டது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.